سيدنا.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஆத்துன் நிஸாஅ சதுகாத்திஹின்ன நிஹ்லா. ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிவந்தோர் மீதும் இறைவனின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அர்த்தமுள்ள ஆன்மீகம் என்கிற இந்த பகுதியில் இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி, அது குறித்த சிந்தனை. கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க அந்த மனிதரை பார்த்து, நீ பேசாம உன்னோட உருக்கு சட்டையை வித்திருப்பா, போரிலே கவசம் தரித்து ஆயுதத்தை தடுப்பதற்கு கவசமாய் பயன்படுத்துகின்ற உருக்கு சட்டை நீ அதை வித்துருன்னு சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரு தன்னுடைய உருக்கு சட்டையை விற்கிறதுக்காக வேண்டி அதை கையில எடுத்துட்டு அவர் பாட்டுல போறார், எங்கேயாவது போய் விற்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த கையில வச்சிருக்கிற இந்த உருக்கு சட்டை சாதாரணமானதல்ல, அது ஒரு வெற்றியினுடைய சின்னம். வரலாற்று சிறப்பு மிக்க இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றிக்கு அடையாளமாக அது இருந்தது. சரி, இதை யார்கிட்டயாவது போய் விற்கலான்ட்டு போறார். எதுக்கு விற்க போறாரு, என்ன விஷயம், யார்கிட்ட விற்க போறாரு அப்படிங்கிறது எல்லாம் நம்ம பார்க்கணும். பொதுவாக ஏதாவது ஒரு பொருளை விற்கிறதா இருந்தால் முதல்ல என்ன பண்ணுவோம், யாராவது தெரிஞ்சவங்கள்ட்ட போவோம். போய் அவங்கள்ட்ட இதை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்போம். அப்படித்தான் பழக்கம். அந்த மாதிரி இந்த உருக்கு சட்டியை விற்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையிலிருந்து கிளம்புனவர் நேராக கடைவீதிக்கு வந்தார். வந்தா கடைவீதியில ஆக பெரிய வியாபாரி அன்றைக்கு அவர் நெருங்கன தோஸ்து, அவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய ஆக பிரியமான தோழர். இவங்க போனவங்க நேரா அவர்கிட்ட போனாங்க. ஏன்னா பெரிய வியாபாரி நல்ல விலை கொடுத்து வாங்கிக்குவாரு அப்படிங்கிறதுனால. இன்னொன்னு, விற்க போறவரும் சரி, அதை யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போறாரோ அவரும் சரி, ரெண்டு பேரும் சிறந்த நண்பர்கள், நன்கு தெரிந்தவர்கள். ஒரு ரெண்டு பேர்த்தினுடைய எல்லா நிலைமைகளும் தெரியும். இருவருக்கு இடையில் சொந்தம் கூட இருக்கின்றது, இருவரும் சொந்தக்காரங்க. போய் சொன்னாரு, எனக்கு இந்த உருக்கு சட்டையை விற்கணும். அவர் கேட்டார், ஏன் எதுக்காக விற்கிற? இல்லை, எனக்கு ஒரு முக்கியமான தேவைக்கு இதை விற்க வேண்டியதா இருக்கு. பேசிக்கொண்டிருக்கிற ரெண்டு பேரும் குரானில வரக்கூடிய சாபிகூன் அல் அவ்வலூன் என்கிற சஹாபாக்களின் முதல் நிலை பட்டியலிலே உள்ளவர்கள். ரெண்டு பேருமே பத்ரு போரிலே கலந்து கொண்டவர்கள். ரெண்டு பேருமே அஷரத்துல் முபஷரா என்று சொல்லக்கூடிய சுவனத்தின் அறிவிப்பு செய்யப்பட்ட பத்து பேர்ல இந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. ஆக முக்கியமான சஹாபிகள் அப்படின்னு தெரியுது இந்த ரெண்டு பேரும்.
போய் விற்கணும், நண்பனுக்கு உதவி செய்யறதுக்காக வேண்டி அந்த உருக்கு சட்டையை வாங்கிக்கிறதுன்ற முடிவுக்கு அந்த வியாபாரியும் வந்துட்டார். அவர் வியாபாரி இல்லை, மலிக்கு துஜார், அவர் வியாபாரிகளின் அன்றைக்கு பேரரசர் அப்படின்னு சொல்லலாம். அவரை கேட்டார் திரும்ப, எதுக்காக இந்த உருக்கு சட்டையை விற்கிறன்னப்ப தான் இவர் வாயை திறந்து சொன்னாரு, இது மகரு கொடுக்கறதுக்கு வேணும், காசு வேணும், அதுக்காக விற்கிறேன். எதுக்கு மகரு கொடுக்குற, யாரை கல்யாணம் பண்ண போற? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய மகள் ஃபாத்திமாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு திருமணம் முடிச்சு தர்றதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு மகரு கொடுக்கணும். உங்களுக்கு தெரிந்திருக்கும், உருக்கு சட்டையை தூக்கி கொண்டு விற்க போன நபர் ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு. அதை வாங்கிறதுக்காக பேச்சு நடத்தி கொண்டிருப்பவர் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரியாதா இது யாருக்கு போக போற மர மகர்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு. ரசூலுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் பிள்ளைக்கு மகர் என்பது பெரிய நல்ல தொகையாக இருக்க வேண்டும் என்கிற ஆசை அவருக்கும் இருந்தது. எனவே உருக்கு சட்டையை வாங்கி கொண்டார். அதிகமாக பேசுவதற்கு அவசியமே இல்லை. காரணம், இருவரும் அவ்வளவு நெருங்கியவர்கள். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த உருக்கு சட்டைக்குன்னு விலை போட்டால் நூறு திருகம் கூட தேருமோ தேராதோ, ஆனால் அதை வாங்கி கொண்டு நிறைய காசு கொடுத்தார்கள். ஒரு அறிவிப்பில் நானூத்தி எண்பது திருகம், இன்னொரு அறிவிப்பில் ஐநூறு திருகம். சுமார் ஐநூறு திருகத்தை ஒரு உருக்கு சட்டையை வாங்கி கொண்டு கையில கொடுத்து, போ, இதை மகராக கொடு என்று சொன்னார்கள். ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அதை வாங்கி கொண்டு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுக்கு மகர் கொடுக்கிறார்கள் ஐநூறு திருகம். நீங்கள் இங்கே யோசிக்க வேண்டும், மகர் மனைவிக்கு கணவன் செலுத்துகின்ற அன்பளிப்பு. மனைவியை அனுபவிப்பதற்கு கணவனுக்கு அல்லாஹுவால் விதிக்கப்பட்டிருக்கின்ற கடமை. அவசியம் கொடுத்தாக வேண்டும். கூடுமானவரை நிக்காகுவின் போதே கொடுத்தாக வேண்டும். நிக்காகுவின் போதே தந்து விடுவதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களுடைய சுன்னத்தும் ஆகும். வாக்குறுதி கொடுத்து தவணை முறையில் அந்த மகரை நிறைவேற்றலாம் என்றாலும் கூட அது சிறந்த முறை கிடையாது. மகர் விஷயத்தில் குறிப்பிட்ட அளவெல்லாம் கிடையாது. நம்முடைய ஊர்களில் நூத்தி ஒன்று, ஐநூத்தி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று என்றெல்லாம் வைப்பது உண்டு. அரபு நாடுகளில் இதுவே ஐம்பதாயிரம் திருகம், ஒரு லட்சம் திருகம் என்றெல்லாம் சமீப காலங்களில் மகர் விலை ஏறி போயிருப்பதையும் பார்க்கிறோம். மகர் விஷயத்தில் பொதுவான ஒரு நடைமுறை, இரண்டு தரப்பும் தங்களுடைய லகுவாக இருப்பதற்கு, நிக்காக லேசாகுவதற்கு எது நல்லதோ அதை தேர்வு செய்ய வேண்டும். மகர் விஷயத்திலேயும் சுமைகள் வந்துவிடக்கூடாதல்லவா?
இங்கே நம்முடைய நாடுகளில் குமர்கள் தேங்கி இருப்பதைப் போல அரபு நாடுகளில் குமரன்கள் தேங்கி இருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? மகர் தொகையினுடைய மிக கடுமையான ஏற்றம். லட்சக்கணக்கில் மகர் வைத்தால் மட்டுமே பெண் கிடைக்கும் என்கிற நிலை. இது ஷரியத்திற்கு ஒரு வகையில் சொல்ல போனால் அவ்வளவாக பிடித்தமில்லாத ஒரு செயல். மகர் இரண்டு தரப்பையும் அனுசரிக்கிற வண்ணம் இருக்க வேண்டும். அந்த மகர் தொகையை அல்லது மகருடைய தங்கம் வெள்ளி உள்ளிட்ட ஆபரணங்களாக இருந்தாலும் உடனடியாக கொடுத்து விடுவதுதான் சிறப்பானது. இப்போது ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருக்கு சட்டையை விற்று கொண்டு வந்த ஐநூறு திருகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அம்மாவின் கையிலே கொடுத்து, மன தம்பதிகளுக்கு அவர்கள் குடியிருப்பதற்கு தேவையான சாமான்கள் வாங்குமாறு அந்த மகர் தொகையை கொடுத்தார்கள். இங்கே சமுதாயம் நினைவிலே கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளுக்கு சீர் கொடுக்கவில்லை, சீர் கொடுக்கல. சீர் வரிசை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாற்றில் அவர்கள் திருமணம் செய்து வைத்த வரலாறுகளில் எங்கும் இல்லை. அப்ப ஏதோ கொடுத்தாங்களே, தலையணை கொடுத்தாங்க, கழுத்துக்கு பாசி மணி கொடுத்தாங்க, ஒரு பாத்திரம் கொடுத்தாங்க, இதெல்லாம் வருதல்ல, அதெல்லாம் சீர்தானேன்னு நம்ம நினைக்கலாம். இல்லை, அவைகளெல்லாம் இதில் இருந்து குடும்பத்திற்கு வாங்கப்பட்டது. ஒரு கணவன் என்ற அடிப்படையில் அவருடைய காசுல இருந்து வாங்கப்பட்டதை ஒழிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீர் என்று எதையும் தரவில்லை. இன்னொன்னு தெரியுமா, சீர்வரிசைக்கான வார்த்தை கூட குரானிலேயும் இல்லை, ஹதீஸிலேயும் இல்லை. இன்றைக்கு நாம் சீர்வரிசையைத்தான் ஏதோ யாரோ செய்கிறார்கள், அவர்களிடமிருந்து இரவலாக நாம் இந்த பழக்கத்தை பெற்றுவிட்டோம் என்றால் கூட பரவாயில்லை. திருமணத்தினுடைய நோக்கத்தையும் திருமணத்தினுடைய மையமாகவே கொண்டு வந்து அந்த சீர்வரிசைகளை வைத்து விட்டோம். ஒரு கரண்டி குறைந்தால் கூட சண்டை வரக்கூடிய அளவுக்கு சீர்வரிசை பொருட்களில் ஒவ்வொரு பொருளும் இருக்கிறதா என்று காட்டப்படுகின்ற தனி கவனம் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய நிக்காகுகளுடைய நிக்காகுவில நடைபெறக்கூடிய ஒரு சில அவலங்களில் மிக முக்கியமான அவலம் இது. சீர்வரிசை என்பது இது போன்ற பெண்ணுக்கு வரிசையாக அவள் வாழ்வதற்கு தேவையான பொருளை எல்லாம் தந்து அனுப்ப வேண்டும் என்பதும் அதை எதிர்பார்ப்பதும் எவ்வளவு பெரிய மடமைத்தனம் தெரியுமா? நிக்காகுவை லகுவாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய இஸ்லாத்தினுடைய அந்த உயர்ந்த பெயருக்கு களங்கம் விளைவிப்பது போன்று இது. இன்றைக்கு திருமணமே அந்த சீர்வரிசைக்குள்ளே ஒளிந்து கிடக்கிறது. சஹாபாக்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் நாலு பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்தார்கள். எந்த பிள்ளைக்கும் அனுப்பி வைக்கிற போது சீர்வரிசை என்று எதையும் கொடுத்து அனுப்பவில்லை என்பதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
புருஷனுடைய மகர் காசுல இருந்து குடும்பத்துக்கு தேவையான சில சாமானை வாங்கி உடனடியாக தனியாக வைப்பதற்கு கொண்டு போய் ஹாரிசா இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹுன்னு ஒரு சஹாபிட்ட, அவருக்கு நிறைய சின்ன சின்ன வீடு இருந்தது. அந்த வீடுகளில் ஒரு வீட்டை ஃபாத்திமா அலி தம்பதியர் குடியிருக்க தாருங்கள்னு சொல்லி வாடகையின் பேரில் அந்த வீட்டிலே போய் ஹாரிசாவுடைய வீட்டிலே இந்த தம்பதியர்களை வைத்தார்கள். இப்போது நாம் சம்பவத்தினுடைய துவக்கத்திற்கு மீண்டும் வருகிறோம். சொல்லப்பட்ட செய்திகள் மிக முக்கியமானவை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீர்வரிசை தரவில்லை. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுக்கு வழங்கப்பட்ட அத்தனை பொருட்களும் அலி ரதியல்லாஹு அன்ஹு மகரில் அவர் சொந்த செலவில் கணவனால் வாங்கப்பட்டவையே தவிர பெற்றோர் வீட்டில் இருந்து தரப்பட்டவை அல்ல. சரி, தம்பதியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அந்த ஹாரிசத்து பின் நுஅமானுடைய வீட்டுக்கு வருகிறார்கள் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு ஒரு நாள். கையிலே அதே அந்த உருக்கு சட்டை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையிலே கொடுத்து திருமண அன்பளிப்பாய் மீண்டும் கொடுத்தார்கள். இதை விற்று தானே நான் ஐநூறு திருகம் வாங்கிட்டு வந்து நான் என் வீட்டு பொருளெல்லாம் வாங்கி இன்னைக்கு குடியிருக்கிறேன், திரும்ப கொண்டு வந்து இந்த உருக்கு சட்டையும் கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு நண்பனாக அல்ல, ஒரு சஹாபியாக அல்ல, ஒரு முஸ்லிமின் அன்பளிப்பாக இதை நீங்கள் ஏற்கக்கூடாதா அப்படின்னு சொன்ன உடனே அன்பளிப்பாய் வாங்கி கொண்டார்கள் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உருக்கு சட்டையைக்கு கொடுத்து அதற்கு விலையும் கொடுத்து மீண்டும் அந்த உருக்கு சட்டை அன்பளிப்பாய் வருகிறது. சஹாபாக்களுக்கு இடையிலே இருந்த பிரியமும் நெருக்கமும் சொல்லி மாளாதவை. இறைவன் குர்ஆனில் சொல்லுவது போல் மனைவிகளுக்கு மகர் தொகையை மனைவிகளுக்கு மகர் தொகையை அன்பளிப்பாக வழங்கிவிடுங்கள் என்கிறான் அல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவன் நம் திருமண வாழ்வை மேம்பட்ட வாழ்வாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.